Hi friends, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய கதைகள், வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அதை பார்த்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படி ஒரு லைக் கொடுத்துருங்க. ஆனால் மறக்காமல் இன்னொரு விஷயம் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய முத்துமாலை அப்படிங்கிற ஒரு சிறுகதை, ஒரு குடும்ப சிறுகதை. நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட நல்ல ஒரு ஃப்ரீ ஃப்ளோவில் வந்து இந்த கதை எழுதியிருப்பாங்க சரோஜா ராமமூர்த்தி அவர்கள். சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதின எல்லா நூல்களுமே தமிழக அரசினால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த கதையும் கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் கீழே வருது. சரோஜா ராமமூர்த்தியின் முத்துமாலை. ஜிலு ஜிலுவென்று காற்றடிக்கும் வெளி வராந்தாவில் கண்ணை மூடி அரை தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தான் ரகு. விடியற்காலம் மங்கின நிலா ஒளி அவன் படுத்திருந்த வராந்தாவுக்கு அடுத்த அறையின் ஜன்னல் வழியாக விழுந்து அங்கு போட்டிருந்த கட்டில் மேல் யாரும் இல்லை என்று அறிவித்தது. ஒரு தரம் கண்ணை திறந்து மனதில் ஏற்பட்ட பிரம்மையை நினைத்து சிரித்து கொண்டான் ரகு. லேசான மஞ்சள் கலந்த வெண்மை நிறம் கொண்ட முத்துமாலை ஒன்றை அணிந்து கொண்டு விஜயம், இறந்து போன அவன் மனைவி, எதிரில் வந்து நிற்பது போல் இருந்தது. முத்துக்களின் நிறம் அவள் வெண்மையான கழுத்தில் படிந்து அதற்கு ஒரு சோபையை கொடுத்தது. விஜயம் இறந்து 2 தினங்கள் தான் ஆகியிருந்தன. கீழே அவள் தாயாரும் 3 வயது பெண்ணும் படுத்திருந்தார்கள். 3 தினங்களுக்கு முன்பு நொடிக்கொரு தரம் லொக் லொக் என்று இருமி அவனுக்கு வேதனை அளித்து வந்த விஜயம் இன்று இல்லை. ரகு ஜேபியிலிருந்து விஜயத்தின் முத்துமாலையை எடுத்தான். அதை ஜேபியிலேயே வைத்திருப்பதால் அவன் மனதுக்கு ஒரு சாந்தி ஏற்பட்டு வந்தது. கண்களில் இருந்து 2 துளி கண்ணீர் முத்துமாலையின் மேல் விழுந்து கீழே தெரித்தது. ரகு பழைய நினைவுகளில் ஈடுபட்டான். ரகு பணக்கார குடும்பத்தில் பிறந்த போதிலும் ஒரு சீர்திருத்தவாதி. பால்ய விவாகம், வரதட்சணை கொடுமை முதலியவற்றை பலமாக எதிர்ப்பவன். கலாசாலை நண்பர்களிடம் தான் ஒரு ஏழை பெண்ணை மணந்து எல்லோருக்கும் பாடம் கற்பிக்கப் போவதாக அடிக்கடி கூறுவான். அவன் விருப்பத்தைப் போலவே அவன் வீட்டில் விஜயம் வளர்ந்து வந்தாள். திக்கற்ற விதவை மீனாட்சி விஜயம் 5 வயதாக இருக்கும்போது ரகுராமன் வீட்டில் சமையல் வேலைக்கு அடைக்கலம் புகுந்தாள். ரகுவுக்கு அப்போது வயது 10. விஜயம் தன் வீட்டு சமையல்காரியின் பெண் என்பதையே அவன் மனம் நினைக்கவில்லை. விஜயம் வளர்ந்து பெரியவளான பிறகு ரகுவின் சகல வேலைகளையும் அவளே கவனித்து வந்தாள். அவன் அறையை பெருக்குவது, புஸ்தகங்களை ஒழுங்காக வைப்பது, துணிகளை மடித்து வைப்பது எல்லாம் விஜயம்தான். ஆனால் முன்போல் அவள் ரகுவுடன் கலகலப்பாக பேசுவது இல்லை. அவன் ஏதாவது கேட்டாலும் தலையை குனிந்து கொண்டே பதில் சொல்வாள். ரகுவுக்கு பல இடங்களிலிருந்தும் ஜாதகங்கள் வர ஆரம்பித்தன.
போட்டியாக நான் நீ என்று பெண் கொடுக்க அநேக பணக்காரர்கள் வந்தார்கள். ரகுவின் தகப்பனார் பெண் தேடுவதில் முனைந்திருந்தார். இந்த சமயத்தில்தான் ரகு ஒரு தினம் திடீரென்று அவன் தாயாரிடம் கூறினான், விஜயத்தை தவிர வேறு யாரையும் தான் மணக்கப் போவதில்லை என்று. தாயார் திகைத்து நின்றாள். என்னடா இது, அவளை அனாதையாக விட்டுவிடப் போகிறோமா என்ன? அவளுக்கும் நல்ல இடமாக பார்த்து இந்த வருஷம் கல்யாணம் பண்ணிவிட்டால் போகிறது, அதற்கு நீதானாகப்பட்டாய் என்று அவள் கேட்டாள். இதில் என்ன பிசகு இருக்கிறதம்மா? விஜயம் என்ன அழகில்லாதவளா? பணம் ஒன்று இருந்துவிட்டால் போதுமா என்று விவாதித்தான் ரகு. அப்பொழுது கூடத்தில் கண்ணாடிக்கு எதிரில் விஜயம் தலைவாரி பின்னிக் கொண்டிருந்தாள். பால் போன்ற உடல் நிறத்துக்கு ஏற்றபடி கருப்பு புடவை கட்டியிருந்தாள். கை நிறைய பச்சை கண்ணாடி வளையல்கள், எடுப்பான மூக்கும் கலைந்த புருவமும் நீண்ட கண்களும் விஜயம் நல்ல அழகி என்று தெரிவித்தன. அவளுக்கு ஸ்திரீத்தனமாக வரக்கூடிய பொருள் ஒன்றும் இல்லை. வெகு காலமாக அவள் தாயார் அணிந்திருந்த முத்து மாலை ஒன்றுதான் அவளுக்கு ஆபரணம். அது ஒன்றே அவள் சங்கு போன்ற கழுத்துக்கு போதுமானது. கருப்பு நூலில் கோத்திருந்த அந்த முத்துக்களின் மஞ்சள் கலந்த நீலம் அவள் கழுத்துக்கு அழகை அளித்தது. ரகு அவளை சிறிது நேரம் பார்த்து கொண்டே இருந்தான். உனக்கு பைத்தியம்தான் பிடித்திருக்கிறது ரகு என்று அவன் தாயார் ராஜம் சற்று கடினமாகவே கூறினாள். ரகு புன்னகை புரிந்தான். அம்மாவுக்கு என்ன பதில் சொல்வது என்று அவனுக்கு புரியவில்லை. நம் விஜயத்துக்கு வெளியே வரன் ஒன்றும் பார்க்கப் போகிறதில்லை. அவளை நானே கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன் அம்மா என்றான் ரகுராமன். அதை கேட்டுவிட்டுத்தான் அவனுக்கு பைத்தியம் பிடித்திருப்பதாக கூறினாள் அம்மா. ரகுவின் தீர்மானம் ஸ்திரமானது என்பதை அவள் உணர்ந்த போது அதனால் ரகுவின் தகப்பனாருக்கு ஏற்பட போகும் கோபத்தை நினைத்து வருந்தினாள். பெரிய இடங்களிலிருந்து வந்த பெண்களையெல்லாம் உதறிவிட்டு ரகு விஜயத்தை மணக்கப் போவதாக தகப்பனாரிடம் அறிவித்தான். தகப்பனாருக்கும் பிள்ளைக்கும் பலத்த மனஸ்தாபத்தினிடையே விஜயம் ரகுவின் வாழ்க்கை துணைவியானாள். வாழ்க்கையில் மனிதன் திட்டப்படி அநேகமாக ஒன்றும் நிறைவேறுவதில்லை. தகப்பனாரிடம் விரோதித்துக் கொண்ட ரகுவின் எதிர்காலம் அவ்வளவு பிரகாசமாக இல்லை. சீர்திருத்தவாதியான ரகுவின் மனதில் கிவேசம் குடிகொண்டது. விஜயம் தன்னுடன் ஸ்திரீத்தனமாக கொண்டு வந்திருந்தது அவள் முத்துமாலை ஒன்றுதான். விவாகமான ஒரு வருஷ காலத்திற்குள் விஜயத்தின் அம்மா மீனாட்சி இறந்துவிட்டாள். பரம்பரையாக இருந்த அந்த முத்துமாலையை அவள் ஒன்றும் செய்யக்கூடாது என்று விஜயத்திடம் அவள் தாயார் கூறியிருந்தாள்.
ரகு ஒரு கம்பெனியில் குமாஸ்தா வேலையில் அமர்ந்தான். மாதம் 50 ரூபாய் சம்பளம். ஆரம்பத்தில் இல்வாழ்க்கை இன்பமாகத்தான் இருந்தது. கல்யாணமான 6 மாதத்திற்கு பிறகு ஒரு தினம் இரவு சாப்பாடு முடிந்ததும் விஜயம் தன் புருஷன் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். அது வசந்த காலம். தெருவில் மூலை முடுக்குகளிலிருந்து நாதஸ்வரத்தின் இனிமையான நாதம் காற்றில் தவழ்ந்து வந்தது. தாம்பூலம் தரித்த சிவந்த உதடுகளை கோணலாக மடித்து, என்ன யோசனை பலமாக இருக்கிறதே என்று கேட்டாள் விஜயம். யோசனைதான் விஜயம். நீ 3 மாத கர்ப்பிணி. உனக்கு தாயாரும் இல்லை. என் தாயார் அனுப்பிய 100 ரூபாயையும் அப்பாவின் மேலுள்ள கோபத்தால் திருப்பி அனுப்பிவிட்டேன். உனக்கு எவ்வளவோ செய்ய வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது. ஒன்றும் செய்யாவிட்டாலும் கழுத்தில் போட்டிருக்கிறாயே முத்துமாலை, அதையாவது தங்கத்தில் கட்டி போட்டு பார்க்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் இருந்தால் கிடைக்கிறது. அதற்காக யோசனை செய்து ஏன் மனதை கெடுத்துக் கொள்கிறீர்கள்? மனதை கெடுத்துக் கொள்ளவில்லையே, ஆசைதானே படுகிறேன். விஜயம் சிரித்துக்கொண்டே கணவன் முகத்தை பார்த்தாள். விஜயம் ஒரு பெண் குழந்தைக்கும் தாயானாள். யுத்த கொடுமையால் சாதாரண வருவாயிலுள்ள குடும்பத்தினர் அதிகமாக பாதிக்கப்பட்டார்கள். அம்மாதிரி குடும்பங்களில் ரகுராமனின் குடும்பமும் ஒன்று. 50 ரூபாய் சம்பளத்தில் விலைவாசிகளை சமாளிக்க முடியாமல் ரகு கஷ்டப்பட்டான். இந்த நிலையில் விஜயத்தின் மனம் மாறுதல் அடைய ஆரம்பித்தது. கணவன் கை நிறைய சம்பாதிக்கவில்லையே என்ற குறை அவள் மனதை உறுத்திற்று. ஒவ்வொரு நாளும் புது புது நகைகள் மீதும் ஆடைகள் மீதும் ஆசை கொண்டாள் அவள். கழுத்தில் நூலில் கோத்த முத்துமாலையை பார்க்கும் போதெல்லாம் கணவன் விவாகமான புதிதில் கூறிய மொழிகள் அவள் நினைவுக்கு வந்தன. ரகுராமன் அவற்றை அடியோடு மறந்துவிட்டான். விஜயம் அவனிடமிருந்து திரும்பவும் அந்த வார்த்தைகளை கேட்க வேண்டுமென்று ஆசைப்பட்டாள். நிலவு பொழியும் இரவு ஒன்றில் பசுமையான தங்கச் சரடில் கோத்த முத்து மாலையை அவள் கழுத்தில் ரகு அணிவிப்பதாக கற்பனை செய்து கொண்டாள். கனவும் கண்டாள். ஆனால் ரகுவின் கவலை நிறைந்த மொழிகளைத் தவிர வேறொன்றும் அவனிடம் எதிர்பார்க்க முடியவில்லை. விஜயத்தின் ஆத்திரம் பொங்கிக் கொண்டிருந்தது. அன்று எப்படியாவது தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கேட்டுவிடுவது என்று தீர்மானித்துக் கொண்டாள் விஜயம். வழக்கம் போல் மாலை 6 மணிக்கு வரும் ரகு அன்று மணி 8 ஆகியும் வரவில்லை. விஜயத்தின் ஆத்திரம் எல்லை மீறி போயிற்று. இரவு மணி 9:30க்கு ரகு வீடு வந்து சேர்ந்தான். தெருக்கதவை திறந்துவிட்டு உள்ளே போய் படுத்துக்கொண்டாள் விஜயம். சாதம் போட வருகிறாயா? விஜயம் தடதடவென்ற எழுந்து இலையை போட்டு பரிமாறினாள். மார்கழி மாதத்து ஜிலிஜிலிப்பில் ஐஸ் போல சில்லிட்டிருந்தது சாதம். சாதத்தை பிசைவதில் ஈடுபட்டிருந்தான் ரகு. மோர்தான் வைத்திருக்கிறேன் என்றாள் விஜயம். ஏன், வேறே ஒன்றும் இல்லையா என்று கேட்டான் ரகு. இல்லை.
ஏனாம்? அவளிடமிருந்து பதிலில்லை. இந்த மாதத்தில் இப்படி மோரும் சாதம் சாப்பிட்டால் உடம்புக்கு ஏதாவது வந்தால் என்ன பண்ணுவதாம்? நீயும் குழந்தையும் இதைத்தானா சாப்பிட்டீர்கள்? ஆமாம், மார்கழி மாசத்து பனியில் இரவு 10 மணி வரைக்கும் ஊர் சுற்றி விட்டு வந்தால் மட்டும் உடம்புக்கு ஆகுமா? ரகு அவளை நிமிர்ந்து பார்த்தான். அந்த முகத்தில் இருந்த கோபமும் துக்கமும் அவனால் சகிக்க முடியவில்லை. ஊர் சுற்றுகிறேனா? இல்லை, சினிமாவுக்கு போயிருப்பீர்கள். எனக்கு சினிமா ஒன்றுதான் குறைச்சல். 4 பேரை போல் சந்தோஷமாக இருக்கத்தானே நான் பிறந்திருக்கிறேன். நானும் குழந்தையும் எங்காவது தொலைந்து போகிறோம். சந்தோஷமாக வேறு பணக்கார பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டிருங்களேன். உங்கள் அப்பாவும் அதற்காகத்தானே காலனா ஒத்தாசை செய்யாமல் இருக்கிறார். போதும், வாயை மூடிக்கொள். இலையில் சாதத்தை போட்டுவிட்டு வர வர உங்களுக்கு என்மேல் பிரியமே இல்லை. பிரமாதமாக செய்துவிடப் போவதாக ஜம்பம் அடித்துக் கொண்டீர்கள். ஆமாம், ஜம்பம் அடித்துக் கொண்டேன். செய்ய முடியவில்லை. 10 சிநேகிதர்களோடு சேர்ந்து கொண்டு ஊர் சுற்ற மட்டும் முடிகிறதா? வாயை மூடு விஜயம் என்று இறைந்தான் ரகு. மூடிக்கொள்கிறேன். முத்துமாலை செய்து போட்டு கழுத்தில் பளபளவென்று மின்னுகிறதோ இல்லையோ? என்னால் முடியாது விஜயம், அவ்வளவுதான். நீயும் உன் முத்துமாலையும். விஜயம் சரசரவென்று உள்ளே சென்றாள். முத்துமாலையை கழற்றி பெட்டியில் வைத்தாள். அது கழுத்தில் இருப்பதால் தானே கணவனுடன் சண்டை போடும்படி ஆசையை தூண்டுகிறது. சனியன், கண்மறைவாக கிடக்கட்டும். அதற்கு பிறகு விஜயத்தின் மனதில் ஆழ்ந்த கிவேசம் குடிகொண்டது. ரகுவை மணப்பதால் உலகில் மற்ற பணக்கார பெண்களுடன் சரிசமமாக உலாவலாம் என்று அவள் கண்ட கனவு தேய்ந்து போயிற்று. ரகுவும் விஜயத்தை மணப்பதால் சீர்திருத்தவாதிகளில் முதன்மை ஸ்தானம் வகிக்கலாம் என்ற எண்ணியதும் வீணாயிற்று. இருவருடைய ஒன்றுபட்ட மனங்களுக்கிடையே திரை ஒன்று விழுந்தது. ரகு விஜயத்துடன் அதிகம் பேசுவதில்லை. விஜயமும் ரகுவுடன் பேசுவதில்லை. மனதில் ஏற்பட்ட வருத்தத்தை தாங்க சக்தி இல்லாமல் விஜயம் நோய்வாய்ப்பட்டாள். ரகுவின் கண்களுக்கு திடீரென்று ஒரு தினம் விஜயத்தின் மெலிந்த உடலும் குழி விழுந்த கண்களும் தெரிந்தன. விஜயம், ஏன் இளைத்துப் போகிறாய்? உன் உடம்புக்கு என்ன? உடம்பு சரியாகத்தான் இல்லை. டாக்டரிடம் காட்டலாமா? வேண்டாம், பார்த்து கொள்ளலாம் என்றாள் விஜயம். நாளுக்கு நாள் விஜயத்தின் உடம்பு இளைத்து துரும்பாகி விட்டது. படுத்த படுக்கையாக படுத்து விட்டாள். விஜயம் வியாதிக்காரியாக மாறிய பிறகு தன் தவறை உணர்ந்தாள். டாக்டர் செலவுக்கு பணத்துக்கு என்ன பண்ணுகிறீர்கள்? என் முத்துமாலையையாவது விற்று செலவுக்கு வைத்துக் கொள்ளுங்களேன் என்றாள். கூடாது விஜயம், உனக்கு உடம்பு தேறிய பிறகு அதை தங்கத்தில் கட்டி போட்டு பார்க்கப் போகிறேன். விஜயம் லேசாக சிரித்து கொண்டாள். ஏன் சிரிக்கிறாய்? விஜயம் பேசவில்லை. ரகு அவள் முகத்தை வருடினான். உதடுகள் நீளமாக ஜில்லிட்டிருந்தன. விஜயம், விஜயம்! லேசான புன் சிரிப்புடன் கணவனின் ஆசையை அறிந்து கொண்டதும் இந்த உலகத்தை விட்டு விடுதலை அடைந்து விட்டாள் விஜயம்.
அப்பா தூங்குறியா என்று 3 வயது குழந்தை அவனை எழுப்பினாள். கண் மூடி பழைய நினைவுகளில் ஆழ்ந்திருந்த ரகு கண் விழித்து பார்த்தான். எதிரில் அவனுடைய 3 வயது பெண். காபி சாப்பிட்டாயாம்மா? இங்கே என் அருகில் வா என்று குழந்தையை கூப்பிட்டு அணைத்துக் கொண்டான். விஜயத்தைப் போலவே நீண்ட கண்களும் களை நிறைந்த முகமும் அவனுக்கு விஜயத்தின் உருவத்தை நினைவுபடுத்தின. கையில் இருந்த முத்து மாலையை குழந்தையின் கழுத்தில் போட்டுவிட்டு கண்ணீர் உகுத்தான் ரகு. குழந்தை மிகவும் பரிதாபமாக அவன் முகத்தை பார்த்தாள். முத்துமாலை சிறுகதை முற்றும். 14/4/1946 கல்கி வார இதழில் வெளியான சிறுகதை முத்துமாலை.